அவங்களுக்கு வந்து மஞ்சக்காமலை வந்திருந்தது. ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. மஞ்சக்காமலை வந்து படுத்த படுக்கையாக இருந்தாங்க. அந்த நேரத்தில் இவர் வந்து ஷூட்டிங், வேற ஒரு ஷூட்டிங், டார்லிங் டார்லிங்லாம் ஷூட்டிங் நடந்தது. அந்த நேரத்தில் தான் வந்து இவங்களை பார்க்குறாரு, பூர்ணிமாவை பார்க்குறாரு. பூர்ணிமாவுக்கும் அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் வந்து இவங்க கல்யாணம் ஆகிறதுக்கும் இவங்க கல்யாணம் மனைவி ப உடல்நிலையம் இல்லாமல் படுத்துக்கிட்டு இருக்கும்போது இவங்களுக்குள்ள ஒரு காதல் நடந்து இந்த பக்கம் பாக்யராஜுக்கும் பூர்ணிமாவுக்கும் ஒரு இது நடக்குது. மோகனுடைய காரில் மேலே உட்காந்துட்டு ரெண்டு பேரும் எனக்கு ப கட்டி பிடிச்சிட்டு பேசிகிட்டே இருந்தாங்க. இதை பார்த்துட்டு இவர் கடுப்பாயிட்டார். என்னய்யா சினிமாவில் தான் அடிக்கிறாங்க, இங்கேயே வந்து இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க இம்சா அப்படின்னு போயிட்டு இருந்தாராம்
அதாவது பூர்ணிமாவும் மோகனும்.
மோகன். மோகனை வந்து பூர்ணிமா லவ் பண்ணாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். லவ் பண்ணாங்க, ரெண்டு பேரும் விரும்பினாங்க. அந்த லவ் வந்து அப்படியே வளர்ந்துட்டு போகுது. அதே சமயத்தில் இவங்களுக்கு வந்து உடல் நிலை சரியில்லாமல் படுத்திருந்தவங்க இதை கேள்விப்பட்டு அவங்களுக்கு ஒரு பெரிய வருத்தத்துக்குள்ளாகிறாங்க. ஏன்னா அவங்க சம்பாரித்து வச்ச சொத்துெல்லாம் இவருக்கு அதுக்கு பிறகு வந்துச்சு. ஒரு பாக்கிய ஆஃபீஸ் வச்சுருந்தார் இதில் டி நகரில். ஒரு
பூர்ணிமா எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க? நீங்க ஏற்கனவே திருமணமான ஒரு நபர், உங்களை காதல் வரைக்கும் ஓகே, கல்யாணம் அப்படிங்கிறப்போ
ஏற்கனவே நீங்கள் காதலிச்சிட்டீங்களே ஒரு ஒருத்தர் கூட, அதெல்லாம் அவங்க இது பண்ணிக்கலாம். அதெல்லாம் இதில் ஒரு பெரிய டைரக்டராக இருக்கார், பண வசதியான ஒரு டைரக்டராக இருக்கார், அவ்வளோதான். இங்கே இங்கே எல்லாம் நீங்கள் ஏற்கனவே கல்யாணம் பண்ணி காதலிச்சிங்கெல்லாம் கிடையாது. இந்த இவங்க தான் அந்த இவங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு நினச்சிருந்தார். அதுக்கு பிறகு எம்ஜிஆர்கிட்ட அந்த விஷயம் சொல்லும்போது எம்ஜிஆர் வந்து அவங்கள கல்யாணம் பண்ணி வச்சார். ரெண்டு பேரும் பூர்ணிமாவுக்கும் கல்யாணம் எம்ஜிஆர் தான் சேர்ந்து கல்யாணம் பண்ணி வச்சார். அவங்களுக்கும் வந்திருந்தார், அவர் தான் கல்யாணம் பண்ணி வச்சார்.
சிவாஜி அவர்களும் ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு sabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
பாக்யராஜ் அவர்களுடைய முதல் மனைவி, நிறைய பேருக்கு வந்து அவங்களுக்கு வந்து முதல் மனைவி இருக்காங்க அப்படிங்கிறது கூட வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாது. இன்னும் சொல்ல போனால் வந்து அந்த முதல் மனைவி இறந்தாங்க அப்படிங்கிற விஷயத்த கூட சின்னதாக வந்து முந்தானை முடிச்சு படத்தில் வந்து வச்சிருக்காங்க. அவர் மனைவி இறந்துட்டாங்க, குழந்தைய வந்து அவராகவே வளர்க்குறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அந்த முதல் மனைவியினுடைய திருமணத்தை கூட எம்ஜிஆர் அவர்கள் தான் நடத்தி வச்சாங்க அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. அவங்க இறந்ததன் பிறகுதான் பூர்ணிமா அவர்கள் மேல காதல் வயப்பட்டு அதுக்கப்புறம் திருமணம், குடும்ப வாழ்க்கைன்னு தொடர்ந்துச்சு அப்படின்ட்டு வந்து சில தகவல்கள் வந்து சொல்லப்படுது. அவங்களுடைய முதல் மனைவி எப்படி இறந்தாங்க, என்ன காரணம், அந்த திருமண விஷயங்கள்லாம் என்ன நடந்தது, எம்ஜிஆர் நடத்தி வைக்கக்கூடிய அளவுக்கு, அந்த விஷயத்தை பத்தி பேசலாம்.
praveena ன்னு அவங்க பேர். அவங்க தெலுங்கு தாய்மொழி கொண்டவங்க, நடிகை அவங்க.
நடிகையா?
ஏறக்குறைய இவரும் தெலுங்குறதா நாயுடு இவர். அவர் வந்து அவங்க தெலுங்கு தாய்மொழி கொண்டவங்க. தெலுங்கு ஆந்திராவிலேருந்து இங்கே வந்திருந்தாங்க. அந்த வந்து கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் முன்னாடி போகும்போது எம்ஜிஆர் ஏறக்குறைய சினிமா விட்டு கொஞ்சம் ப க கடைசியாக சில படங்கள் நடிச்சிட்டு இருக்கும்போது எம்ஜிஆர்கிட்ட வந்து நம்ம அந்த அவருடைய பத்திரிகையாளர் நண்பர் அவருடைய வசனகர்த்தா ரவீந்திரன் அப்படின்னு ஒருத்தர், கலைமாமணி ரவீந்திரன், அவர் வந்து எம்ஜிஆர்கிட்ட போய் கொண்டு போய் ஒரு அந்த இவங்களை மீட் பண்ண வச்சார். இவங்க வந்து இந்த மாதிரி இந்த பொண்ணு ஆந்திராலேருந்து வந்திருக்கு, இன்னா நடிகையுடைய சொந்தக்கார பொண்ணு, இவங்க வந்து சில வாய்ப்புகள் எதிர்பார்க்குறாங்க, நீங்களும் வந்து கொஞ்சம் ஆசீர்வாதம். ஓகே ஆசீர்வாதம் பண்ணோம் அப்படின்னு praveena வை அவங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணி, சரிம்மா எனக்கு ஏதாச்சும் ஒரு பட வாய்ப்பு கிடைச்சா உனக்கு வாய்ப்பு தரேம்மா சொல்கிறேம்மா சொல்லி அனுப்புகிறேன்னு அனுப்பி வச்சிடறாரு. அவங்க தான் praveena. அதுக்கு பிறகு சில சின்ன சின்ன படங்கள் நடிக்க ஆரம்பித்து சில ஹீரோயினாக நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது வந்து பாரதி ரா பாக்யராஜ் வந்து இங்கே வந்து பல நாள் வந்து அங்கங்கேயே சுற்றிட்டு கிடக்கிறார். சரியான வாய்ப்புகளை, பணம் கிடையாது, இது கிடையாது, அதுக்கெல்லாம் சுற்றிட்டு கிடக்கிறார் அவர். அதுக்கு பிறகு வந்து இவர் கூட பாரதி ராஜா கூட எல்லாம் கொஞ்சம் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும்போது உங்களுக்கு அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு காசெல்லாம் இன்றைக்கி வந்து கொஞ்சம் சாப்பாடெல்லாம் போடுறாங்க, இன்றைக்கி பரவாயில்ல. அன்றைக்கி சாப்பாட்டெல்லாம் போகிறதுக்கு வழியில் தங்குறதுக்கு இடம் கிடையாது, இது கிடையாது. இதெல்லாம் அசிஸ்டன்ட் டைரக்டர் ரொம்ப முக்கியம். தங்குறதுக்கு ஒரு இடம். சில பேர் பெரும்பாலும் வந்து ஹோட்டலில் த ஹோட்டலில் வேலை பார்த்து தான் அசிஸ்டன்ட் டைரக்டராக போவாங்க.
ஏன்னா சாப்பாடு அங்கேயே கிடைச்சிடும், தங்குறதுக்கு இடம் கிடைச்சிடும்.
சாப்பாடு கிடைச்சிரும், அப்படி தங்குறதுக்கு ஏதாச்சும் ஒரு இடம் கிடைச்சிரும் அப்படின்னு.
எஸ் ஜே சூர்யாலாம் அப்படிதானே?
ஆமாம், அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு தங்குறதுக்கு ஒரு இடம் வேணும். அதனால நீங்கள் ஹோட்டலில் ம சில நேரங்களில் அந்த ஹோட்டல் வேலை விட்டு இன்னொரு ஹோட்டலுக்கு போய் சேர்ந்து கூட இது பண்ணிவிட்டோம். அந்த மாதிரி இருக்கும் சூழ்நிலை இவங்க ஒரு படத்தில் மீட் பண்ணும்போது இவங்களுக்கு வந்து தமிழ் தெரியாது, தமிழ் கற்றுக் கொடுக்குறாரு இவர். அவங்களுக்குள்ளே ஒரு புரிதல் வந்து லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவங்க லவ் பண்ண ஆரம்பிக்கும்போது அவங்க கொஞ்சம் நடிக்க ஆரம்பித்த பிறகு சில ஹீரோயினாக சில படங்கள் பண்ண ஆரம்பிக்கும்போது இவருக்கு சில நிறைய உதவிகள் பண்ணுறாங்க. இவர் வந்து தங்க காரு, தங்க இடம், சாப்பாடு கீப்பாடு எல்லாமே, உடவு உடை எல்லாமே கொஞ்சம் கொடுத்து உதவ ஆரம்பிக்கிறாங்க. இவரும் கொஞ்சம் தமிழ் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாரு. அவங்களுக்குள்ள அப்படியே தமிழ் கற்றுக் கொடுத்து அப்படியே லவ் உண்டாயிடுச்சு, காதல் காதலிக்கிறாங்க.
இதெல்லாம் வந்து பாக்யராஜ் அவர்கள் இயக்குனர் ஆவறதுக்கு முன்னாடியே, சுவரில்லா சித்திரங்கள் படங்கள் முன்னாடியே
முன்னாடி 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 அது பாக்கியா அவர் இயக்கு இயக்குனராக முன்னாடி லவ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு இவர் வந்து சில ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்க சில ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு நீங்கள் வந்து இருக்க சாப்பாடு தங்க இடம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் உட்கார்ந்து கொஞ்சம் அமைதியாக யோசிக்க ஒரு இடம் கிடைக்கும்.
பண ரீதியாவா?
அந்த மாதிரி அவங்க கொஞ்சம் யோசிக்க கொஞ்சம் உதவுறாங்க. அந்த உதவியின் மூலமாக தான் அவர் வந்து கொஞ்சம் அடுத்த கட்டமாக கொஞ்சம் நல்ல உடையோடு உடைப்போடு ஒரு சில இடங்களில் ரெண்டு ட்ரெஸ்ஸு வச்சு தான் துவச்சி துவச்சி காய போய் அவங்க இவங்க மூலமாக சில உடைகள்லாம் கிடைக்கிது, இதெல்லாம் கிடைக்கிது. அதுக்காகவே இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நினச்சி இது பண்ணார், லவ் பண்ண ஆரம்பித்தார். அதுக்கு பிறகு தான் பா இவர் இவர் கூட ட்ராவல் பண்ணுறாரு, பா பாரதி ராஜா கூட ட்ராவல் பண்ணும்போது அப்படியே வந்து அவங்க கூட டச்சில் இருக்கார், பாரதி ராஜா கூட ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கார். அப்படியே கொஞ்சம் வளர்ச்சி அப்படி அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் மினி மினிக்கிற மாதிரி காஞ்சி போகாமல் புள்ள ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் ரொம்ப காஞ்சி போய் சாப்பாடு இல்லாமல் இருக்காமல் கொஞ்சம் நல்லா மினி மினிப்பாக நல்லா இதாக இருக்கார். அதுக்கு பிறகு சொந்த படம் டைரக்ஷன் பண்ணுறாரு, சூரியலாத சித்திரங்கள் எல்லாம் பண்ணுறாரு. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வந்த பிறகு இந்த இவங்க தான் அந்த இவங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு நினச்சிருந்தார். அதுக்கு பிறகு எம்ஜிஆர்கிட்ட அந்த விஷயம் சொல்லும்போது எம்ஜிஆர் வந்து அவங்கள கல்யாணம் பண்ணி வச்சார். ரெண்டு பேருக்கும், பூர்ணிமாவுக்கும் கல்யாணம் எம்ஜிஆர் தான் சேர்ந்து கல்யாணம் பண்ணி வச்சார். அவங்களுக்கும் வந்திருந்தார், அவர் தான் கல்யாணம் பண்ணி வச்சார்.
சிவாஜி அவர்களும்
ஆனால் இது கல்யாணம் பண்ணி வச்சார். அதுக்கு பிறகு வந்து அவங்க சேர்ந்து தான் இருந்தாங்க. இவர் வந்து படங்களில் நடிக்கவும் டைரக்ஷன் பண்ணவும் போயிருந்தார். ஒரு பாமா ருக்மணின்னு ஒரு படத்தில் ஹீரோயினாக நடித்தாங்க. ராதிகாவும் இவங்களும் ரெண்டு ஜோடி இவருக்கு, praveena வும் ராதிகாவும் ஒரு ரெண்டு ஜோடி, ரெண்டு பேரும் ஜோடி, ரெண்டு ஹீரோயின் அதில். அந்த பாமா ருக்மணியின் படம், அந்த படம் இவர் தான் நடித்தார். அந்த படம்
ஒரு ரோல் பாமா ராதிகா, இன்னொரு ருக்மணினா praveena.
praveena, அந்த மாதிரி ரெண்டு பேரும் நடித்தாங்க. அது வந்து அது ஒரு லவ் சப்ஜெக்ட் தான், அது ஒரு பெரிய இதாக போச்சு. அந்த மாதிரி இவருக்குள்ளே ஒரு பாமா ருக்மணியெல்லாம் நிறைய பேர் வந்து போயிருக்காங்க இடையில. ஒரு பெரிய டைரக்டராக இருக்கும்போது, ஹீரோவாக இருக்கும்போது நிறைய ருக்மணிகள் வருவாங்க, பாமாக்கள் வருவாங்க. அதில் சில பேர் தவிர்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது இவங்களுக்குள்ளே அந்த கல்யாணம் ஆச்சு. அதுக்கு பிறகு குழந்தையெல்லாம் பெற்று இல்லை, குழந்தை எங்களுக்கு பிறக்கலை. ஆனாலும் கூட கல்யாணம் ஆனது. அவர் ரெண்டு பேரும் அங்கே இதுலேயே இருந்தாங்க. அப்போது வந்து அதுக்கு பிறகு வந்து இவங்க உடல்நிலை சரியில்லாமல் போகுது.
எதனால அப்படி ஆச்சு?
அவங்களுக்கு வந்து மஞ்சக்காமலை வந்திருந்தது. ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. மஞ்சக்காமலை வந்து படுத்த படுக்கையாக இருந்தாங்க. அந்த நேரத்தில் இவர் வந்து ஷூட்டிங், வேற ஒரு ஷூட்டிங், டார்லிங் டார்லிங்லாம் ஷூட்டிங் நடந்தது. அந்த நேரத்தில் தான் வந்து இவங்களை பார்க்குறாரு, பூர்ணிமாவை பார்க்குறாரு. பூர்ணிமாவுக்கும் அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் வந்து இவங்க கல்யாணம் ஆகிறதுக்கும் இவங்க கல்யாணம் மனைவி ப உடல்நிலையம் இல்லாமல் படுத்துக்கிட்டு இருக்கும்போது இவங்களுக்குள்ள ஒரு காதல் நடந்து இந்த பக்கம் பாக்யராஜுக்கும் பூர்ணிமாவுக்கும் ஒரு இது நடக்குது. அவங்களுக்குள்ள லவ் ஏற்படுது. அது கல்யாணம் பண்ணக்கூடிய அளவுக்கு லவ் ஏற்படுது. லவ் போயிட்டுருக்கு. ஏன்னா இந்த பக்கம் மனைவி வேறு இருக்காங்க, அந்த இது போயிட்டுருக்கு. ஏன்னா அதே பூர்ணிமாவை பற்றி முன்ன ஒரு முறை ஏற வேறு இடத்துல ஒரு கமெண்ட் பண்ணியிருப்பார். அந்த இந்த ஹோட்டல் இருக்கு இல்லையா, நம்ம பாம்குரு ஹோட்டல், பாம்குரு ஹோட்டலில் தான் முன்ன எல்லாமே டிஸ்கஷன்லாம், கதை வசனத்துடைய டிஸ்கஷன், ஆர்டிஸ்ட்டு தங்குறதெல்லாம் நிறைய அங்கே தான் இருக்கும். நிறைய முன்னெல்லாம் எல்லாமே அங்கே தான் இருப்பாங்க. எந்த ஏதாச்சும் ஒரு ரூமில் ஏதாச்சும் கதை டிஸ்கஷன் போடுவோம், ஒரு ஒரு ரூம்லேருந்து நடந்து இவங்க வந்துட்டு இருப்பாங்க. ஒரு முறை இவர் வரும்போது மோகனுடைய காரில் மேலே உட்காந்துட்டு ரெண்டு பேரும் எனக்கு கட்டி பிடிச்சிட்டு பேசிகிட்டே இருந்தாங்க. இதை பார்த்துட்டு இவர் கடுப்பாயிட்டார். என்னய்யா சினிமாவில் தான் அடிக்கிறாங்க, இங்கேயே வந்து இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க இம்சா அப்படின்னு போயிட்டு இருந்தானாம்
அதாவது பூர்ணிமாவும் மோகனும்.
மோகன். மோகனை வந்து பூர்ணிமா லவ் பண்ணாங்கன்னு சொல் கேள்விப்பட்டிருக்கேன். நான் லவ் பண்ணாங்க, ரெண்டு பேரும் விரும்புனாங்க. ஒரு கட்டத்தில் வந்து அவர் இல்லை கல்யாணம் பண்ணிக்கலை அப்படிங்கிற ஒரு கோபம் அவங்க மேலே இருந்தது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நான் ஆதாரம்லாம் சொல்ல முடியாது, அது நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது அதனால் அதுக்கு பிறகு இவங்க வந்து இப்போ மோகன் இவங்களுக்குள்ள ஒரு பிரிவு வருது. அதுக்கு பிறகு இவங்க வெவ்வேறு படங்கள் நடிக்க ஆரம்பி, ரஜினி கூட இவங்களாம் நடிக்க ஆரம்பிக்கும் போது இவருக்குள்ள ஒரு லவ் ஏற்படுது. அந்த லவ் வந்து அப்படியே வளர்ந்துட்டு போகுது. அதே சமயத்தில் இவங்களுக்கு வந்து உடல் நிறை சரியில்லாமல் படுத்திருந்தவங்க இதை கேள்விப்பட்டு அவங்களுக்கு நிறைய வருத்தத்துக்குள்ள ஆறாங்க.
ஓகே, அந்த பூர்ணிமா
ஏன்னா அவங்க சம்பாரித்து வச்ச சொத்துெல்லாம் இவருக்கு அதுக்கு பிறகு வந்துச்சு. அந்த அதாவது அந்த ஒரு பாக்கிய ஆஃபீஸ் வச்சுருந்தார். இதில் டி நகரில் ஒரு பெரிய பில்டிங் ஒன்று, பத்திரிகை ஆஃபீஸ், ஒரு பெரிய பில்டிங் இருந்தது.
ஆஃபீஸ்னா பத்திரிக்கை ஆஃபீஸா?
அந்த பில்டிங் வந்து பூர்ணி இவங்களது, பிரவீனாவுடைய பில்டிங்.
ஆமாம் சார், அவங்களுக்கு அம்மா அப்பா அந்த மாதிரி யாரும் இல்லையே.
அப்போ அப்பா இருந்தார்.
ஓகே.
அவர்கிட்ட அவர்கிட்ட தர வேண்டியது அதை வந்து இவர்கிட்டே வந்துடுச்சு. அது வந்து வேறு மாதிரி போயிடுச்சு. அது இவர்கிட்ட இவர் இப்போ இருக்க இவர் கணவராக இருக்கனால இவர் இவர்கிட்ட அந்த சொத்தெல்லாம் கொஞ்சம் அவங்க சம்பாரித்த சொத்தெல்லாம் அங்கே இருந்தது. அந்த இது கூட சொல்லுவாங்க, அது குப்புசாமி தெருவில் இருந்த ஒரு பில்டிங், பெரிய பில்டிங் நான் பார்த்துருக்கேன். அது அது வந்து ஒரு கட்டத்தில் மாறி போச்சு, கை மாறி போச்சு. இவரை இவரே விற்றுட்டார், ஏதோ ஒரு நஷ்டப்பட்டு விற்றுட்டார் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது அவங்க அப்பாவுக்கு போக வேண்டியது போகலை அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு அதை பற்றி நான் இன்னும் நிறைய ஆராய்ச்சியெல்லாம் பண்ணல, அது போகிற போக்கில் சொல்லிகிட்டு இருக்கேன். அதை அதை கேள்விப்பட்டது அது. மற்றபடி அந்த இவங்களுக்குள்ள ஒரு வலி வருத்தம் இருந்திருக்கும். நம்ம வந்து உடல்நிலை சரியில்லாமல் படுத்திருக்கோம், இதாக இருக்கோம், இவர் அந்த பக்கம் காதலிச்சு இது பண்ணிட்டு சுத்தாரு அப்படிங்கிற ஒரு இது இருந்திருக்கும்.
அது மேலும் அவங்கள வந்து உடல் டேமேஜ் ஆகுறதுக்கு
ஒரு டேமேஜ் ஆகிறவர்களுக்கு அதுக்கு பிறகு இறந்துட்டாங்க அவங்க. இறந்த பிறகு ஒரு நாள் கழித்து மறுபடியும் இவங்களை பூர்ணிமாவை கல்யாணம் பண்ணிக்கிறார்.
அந்த சொத்தும் இவருக்கு வந்துருச்சு.
ஆ வந்துருச்சு இவருக்கு.
பூர்ணிமா எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க? நீங்க ஏற்கனவே திருமணமான ஒரு நபர், உங்களை காதல் வரைக்கும் ஓகே, கல்யாணம் அப்படிங்கிறப்போ
ஏற்கனவே நீங்கள் காதலிச்சிட்டீங்களே ஒரு ஒருத்தர் கூட, அதெல்லாம் அவங்க இது பண்ணிக்கலாம். அதெல்லாம் இதில் ஒரு பெரிய டைரக்டராக இருக்கார், பண வசதியான ஒரு டைரக்டராக இருக்கார், அவ்வளோதான். அங்கே அங்கெல்லாம் நீங்கள் ஏற்கனவே கல்யாணம் பண்ணி காதலிச்சிங்கெல்லாம் கிடையாது. அதெல்லாம் நீங்கள் இப்போ நதி மூலம் ரிஷி மூலம்லாம் அந்த இடத்துல பார்க்க முடியாது. அவங்க வந்து விரும்பினாங்க, ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணிக்கணுன்னாங்க. அதுக்கு பிறகு எம்ஜிஆர்கிட்ட போய் தான் கல்யாணம் இந்த பொண்ணு சொல்லி அதுக்கு பிறகு எம்ஜிஆருடைய தலைமையில் கல்யாணம் நடந்தது.
எம்ஜிஆர் அவர்கள் எதுவும் கேட்கலையா அந்த நேரத்துல?
அவர் பெருசாக சில நேர நேரங்களை கேட்டுக்க மாட்டார்.
ஓகே.
பட்டும் போடாமல் சில நேரங்களை கேட்பார், சில நேரம் கிண்டலும் பண்ணுவார்.
ஏன்னா எம்ஜிஆர் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாக்யராஜ் அவர்கள் ஒரு செல்ல பிள்ளை மாதிரி தான் இருந்தார், வாரிசுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு. ஸோ அப்படிங்கிறப்ப அக்கறை எடுத்து கேட்டிருக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு இல்லையா? அந்த
கேட்டிருக்கலாம், அது வந்து என்னன்னு தெரியல. அது ஏன் அவங்க அவங்க கல்யாணம் ஆச்சு, ஏன் அவங்க உங்களுக்கு என்ன உடம்பு சரியில்லை, என்ன அது, அதை பற்றி தான் கேட்டிருப்பார். இதுக்கு பிறகு இந்த கல்யாணத்தை பற்றி சரி ஓகே, நீ தனியாக இருக்கிறதோ கல்யாணம் பண்ண நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கலாம், என்னன்னு தெரில. அது இது அதுக்கு பிறகு ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு தான் இவங்களுக்கு குழந்தைங்கள் பிறக்குது. ஒரு பையன் ஒரு பொண்ணுன்னு நினைக்கிறேன்.
சாந்தனு அவங்க சரண்யா.
சாந்தனு, ஆமாம், சன், ஆமாம். என்னென்னா பெரிய டைரக்டர்கள் பெரிய சினிமாவை முரட்ட புரட்டி போட்டவங்கெல்லாம் இப்போ அவங்க பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடைசியில் வாத்தியார் பையன் மக்குங்கிற மாதிரி, போலீஸ் பையன் திருடங்கிற மாதிரி தான் பெரிய டைரக்டருடைய பசங்க வந்து விளங்காமல் தான் போயிருக்காங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க?
என்ன தெரியல, ஏதாச்சும் ஒரு சாபம், பெண் சாபமாக ஏதாச்சும் இருக்கலாம், ஏதாச்சும் இருக்கலாம், யாருக்கு தெரியும் உங்களுக்கு?
அப்பா செஞ்ச தவறுகள் பிள்ளைகள் தலையில வந்து விடியுதா?
வேறு யாருக்கு தானே சார் ஒரு போகும்? நீங்கள் உங்கள் அப்பா செஞ்ச தவறு உங்கள் மேலே தானே சார் வரும்.
பட் நான் டேலண்ட்டு, ஆனா எனக்கு உண்டான வாய்ப்பு சரியா கிடைக்கல அப்படிங்கிறது தான்.
கிடைக்கல அப்படின்னது நீங்கள் வந்து ஏதாச்சும் நீங்கள் அப்பா செய்கிற தவறுக்கு யாராச்சும் ஒருத்தர் உங்களுக்கு ஒரு வழி காட்டவும் வழி கெடுக்கவும் ஆட்கள் வந்துடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அது சில நான் அது என்ன ஒரு இதாக சொல்கிறேன், பொதுப்படையாக சொல்கிறேன், நீங்களே பார்த்துருப்பீங்க.
பாக்யராஜுடைய சன் வந்து பெருசாக வரல. அவரே அப்பாவை, இவர் திரைக்கதை திலகம் ஆனாலும் கூட இவருடைய பையனுக்கு திரைக்கதை எழுதி கூட பெருசாக போக முடியல. அதே மாதிரி பா பா பாரதிராஜா சார் கல்லை கூட நடிக்க வைத்தவர்.
பையன் இறந்தே போயிட்டாரு.
ஆமாம், கல்லை கூட நடிக்க வைக்கக்கூடியவர். அவருடைய இதுவும் முடியலைல்ல.
அப்ப பாவமா?
இல்லை இல்லை சொல்கிறேன், அவங்களால முடியலைல்ல. ஏதோ ஒரு இது விட்டக்குறை தொட்டக்குறை ஏதோ ஒரு இதில் போயிடுதில்ல உங்களுக்கு. இவங்களால் வந்து நம்ம ம மற்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கோம், ஆனால் நம்ம பசங்களே நம்மளால் முடியலையே அப்படிங்கிற ஒரு இது இருக்குங்களா, ஆதங்கம்லாம் இருக்குது. நிறைய பேருக்கு அது உண்டு.
இன்னொரு ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுறது வந்து பாக்யராஜ் அவர்களுக்கு சினிமா டல்லாகக்கூடிய ஒரு நேரத்துல அரசியல் பின்புலம் இருந்து அது மூலியமாகவும் சில உதவிகள்லாம் கிடைச்சிது அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. ஃபார் உதாரணத்திற்கு எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு கலைஞர் அவர்கள்ட்ட கொஞ்சம் அந்யோன்யமா இருக்காரு. இப்ப கூட சமீபத்துல திமுகவோட மேடைகள்லாம் வந்து பேசுறாரு.
இல்லை, பிஜேபி போனார், இது வந்தார், மறுபடியும் வந்தார். அதாவது அவர் கட்சி ஆரம்பித்தார், மக்கள் மக்கள் முன்னேற்றக் கழகம் என்னமோ ஒன்று ஆரம்பித்தார்.
என்ன கட்சி சார் அது?
கட்சி ஆரம்பித்து கொஞ்ச நாள் இருந்து அதுக்கு பிறகு வந்து மூடி விழா பண்ணிட்டார். ஏன்னா அதுக்கு பிறகு எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதா வந்து ஜெயலலிதா கூட இவர் இணக்கமாக போயிருக்கும், முடியல. இவர் சில இடங்களில் என்ன பேசுறதுங்கிறது அவங்க தீர்மானித்த விஷயந்தான் நீங்கள் சொல்லி ஆகணும். நீங்களாக பேசக்கூடாது, நீங்களாக கருத்து சொல்லக்கூடாது. அந்த மாதிரி ஒரு விஷயம் உண்டு உண்டு. கட்சியை பற்றி நீங்கள் சொல்லக்கூடாது, மேலிடம் என்ன சொல்லுதோ அதுதான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் இவரால் அந்த அம்மா கூட ஒத்து போக முடியலை. அதனால் அவர் வந்து அப்படியே பட்டும் படாமல் அப்படியே வெளியே வந்துட்டார். அதுக்கு பிறகு தான் திமுக கொஞ்சம் ஆதரவாக பேசிகிட்டு இருந்தார். மறுபடியும் கொஞ்சம் நாள் கடந்து இப்போ சமீப போன கடந்த ரெண்டு வருஷம் முன்னாடி கூட இதில் பிஜேபிக்கு சேர்ந்தார்னு நினைக்கிறேன். பிஜேபி பற்றி புகழ்ந்து பேசிகிட்டு இருந்தார். திடீர்னு பார்த்தா பிஜேபி பற்றி இப்போ புகழ்ந்து பேசுகிறதையும் விட்டுட்டார். இப்போ
அவரு கடன் ஆனதெல்லாம் எந்த காரணத்தினால தான் சார்? அவருக்கு வந்து நிறைய கடன்லாம் இருக்கு. அந்த கடன் நேரத்துல தான் வந்து விஜயகாந்த் அவர்கள் படம் கொடுத்து சொக்கத்தங்கம் படம் வந்து உதவுனாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. அந்த கடன்லாம் வந்ததுக்கு என்ன காரணம்?
இல்லை, கடன்லாம் பெருசாக இல்லையே அவருக்கு.
ஆ இல்லை, நாங்க இருக்கக்கூடிய வீடே வந்து கடன் வாங்கி கட்டின வீடு தான்ட்டு இப்ப சமீபத்துல சாந்தன் அவர்கள் நேர்காணல்.
இல்லை, அவர் வந்து இருக்க ம ஒரு கடன் வாங்கி தானே எல்லா வீடுகளும் கட்டுறாங்க, கட்டுறது அந்த மாதிரி தான். இடையில வந்து உங்களுக்கு சில ஒரு வேட்டி மடித்து கட்டுன்னு ஒரு படம் பண்ணார், அது பெருசாக போகலை. சொந்த படமாக பண்ணார். நக்மா தான் பண்ணால், மும்பையில் போய் பண்ணாங்க.
ஆமா, ஹீரோயின்.
கொஞ்சம் நிறைய செலவுகள் ஆச்சு, அதில் இதாகலை. ஏன்னா அவர் ம மற்றவங்களுக்கு பண்ணுற படத்தில் அவர் சம்பா ஆரம்பத்தில் இவருக்கு வந்து பெருசாக ஆரம்பத்தில் இவங்களுக்கான சம்பளம்லாம் பெருசாக கிடையாது. இன்றைக்கி தானே சார் கோடிகள், அன்றைக்கி வந்து லட்சங்கள் தானே. பத்து லட்சம், அஞ்சு லட்சம், மூணு லட்சம், ஒரு லட்சங்கிறதே பெரிய விஷயமாக தான் அன்றைக்கி இருந்தது. அதனால் அன்றைக்கி வாங்கின சம்பளம் கம்மி. இப்போ வாங்குகிற இப்போ வந்து நடிக்க போகும்போது இவருக்கு வர்ற சம்பளங்கிற ஜாஸ்தியாகுது. இன்றைக்கி அது அன்றைக்கி வந்து சின்ன சின்ன க கடன்கள் பெருசாக இல்லை, கடன்லாம் பெருசாக இல்லை. சில இட நேரங்களில் வந்து சில வரவு செலவு வந்துகிட்டே இருக்கும் இல்லையா சார். ஒரு நடிகர்னால் உங்களுக்கு கார் டிரைவர் வேணும், அவன் வேணும், இது வேணும், எல்லா செலவுகளும் இருக்கு இல்லையா. பத்திரிகை வேறு நடத்திட்டு இருந்தார். அது வந்து கொஞ்சம் வருதுன்னு நினைக்கிறேன் இன்னமும் அந்த பத்திரிக்கை.
பாக்கி இவர் டிஆர் அதே மாதிரி பத்திரிகை நடத்துகிறார். அதுக்கு பிறகு அவர் விற்றுட்டார், கொடுத்துட்டார் வேறு யாருக்கு. அந்த மாதிரி இவர் வந்து அது பத்திரிகை என்ன நடத்திட்டு இருக்காரு. ஆனால் அதில் வந்து ஏதோ ஒரு பெருசாக போகல, அதில் வந்து லாபம் ஒன்றும் கிடையாது, சும்மா பேருக்கு அது போயிட்டுருக்கு, அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஓகே.
ஒரு பெருசாக இவருக்கான ஒரு மார்க்கெட் வேல்யூ இப்போ ஒன்றும் கிடையாது, டைரக்டராகவும் இல்லை.
ம். ம்.
இப்போ அந்த பக்கம் பசங்களுக்கும் ப பசனுக்கும் பையனுக்கும் பெருசாக ஒரு இது இல்லை. சில ஒரு படம் பண்ணுறாரு, சில படம் அவருக்கு தூக்குற மாதிரி, சில சில படம் அப்படியே கீழே போயிடுது, பெரிய இது கிடையாது.
ஓகே.
அந்த அந்த நாள் கொஞ்சம் இது இருக்கலாம். கடன்ங்கிற சாதாரணமான விஷயம் தான், வந்து வந்து போகும் அது. ஏன்னா இவங்க ஒய்ஃப் கூட அவங்க பூர்
நிறைய பேர் சொல்றது என்னன்னா, பெண்கள் விவகாரத்துல நிறைய காசை மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. அந்த ஒரு விஷயம் உண்மையா?
அது எனக்கு தெரியல.
ம்.
பெண்கள் விஷயத்தில் காசு இது பண்ண வேண்டிய அவசியம் ஏற்படாது. ஏன்னா இவர் தான் டைரக்டராக இருக்கும்போது அவங்களா வந்து விட போகிற விடுவாங்க சார், அவங்க தான் வந்து கேட்டு இது பண்ணிக்குவாங்க. இவர் செலவு பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இன்றைக்கி அதுதான் இன்றைக்கி சூழ்நிலை, அதுதான். அது இவர் செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சொந்த படம் எடுக்கும்போது சில படங்கள் கை கொடுக்கும், சில படங்கள் வந்து இது பண்ணும். அதில் வந்து மேலே ஏறும் இறங்கும். அந்த சின்ன ராசா நல்லா பண்ணிச்சு. வேறு சில இன்னும் ஒரு ஒரு கை ஓசைன்னு நினைக்கிறேன், அது வந்து சுமாராக சில ப படங்கள் சுமாராக போய், சில படங்கள் பாமா ருக்மணி சுமாராக தான் போச்சு. சில படங்கள் ரொம்ப சுமாராக போயிருக்கும், சில படங்கள் போயிருக்கும். அதனால் வந்து அந்த வந்து போகிறது பெரிய விஷயம் கிடையாது.
ம். ஓகே. பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.